நீங்க மக்களுடைய வரிப்பணத்துல இருக்கீங்க, அஞ்சணும். மக்கள் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லியே தீரணும். ஆனா நீங்க எப்படி இருக்கணும்? எப்பொழுதும் சாப்பிட்டான உணவு சாப்பிடாம மக்களை போல உணவு இருங்க. இப்போ உள்ள அதிகாரம் சொல்ல போன ரிசைன் பண்ணிட்டு போறேன், பொறுப்பே வேண்டாம், நான் வர்றது அதுக்கு தானப்பா வாரேன். ஹை குவாலிட்டியான கார்ல போகணும், நல்ல தண்ணி அடிக்கணும், நல்லா சாப்பிடணும், இஷ்டப்பட்ட பெண்களோட என்ன செய்யலாம்னா உறவாடலாம், எனக்கு ஹைஜீனிக்கான லைஃப் வேணும், இருட்டுக்குள்ள எனக்கு இஷ்டம் போல வாழணும், அதுக்கு தானே நான் பொறுப்புக்கு வரேன். இதையெல்லாம் கூட என்ன, உன் ஆட்சியும் வேண்டாம், உன் பொறுப்பு வேண்டாம், உன் கட்சியும் வேண்டாம், எல்லாம் ஓடிடுவான். நாட்டுல ஆளுக்கு ஆளே இல்லாம போயிடும். இதுதான் யதார்த்தம். அன்னைக்கு சொல்றாங்க இந்த நிலைமையை எப்போ எந்த விதமான ஒரு ஹைஜீனிக்கான மாடல் இல்லாத, எந்த விதமான நவநாகரிகம் இல்லாத ஒரு காலத்துல இந்த விதமான கட்டளைகளை அரசு அதிகாரிகளுக்கு அல்லாஹ்வோட தூதர்கிட்ட பாரு பாசறையில் பயின்ற உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க, சட்டமாக ஏற்றுகின்றார்கள். அதுக்கப்புறம் சொல்றாங்க பாருங்க, அரசு அதிகாரிகள் இருக்க என்ன தெரியுமா செய்யணும்? உங்க வீட்டு வாசல்ல பாதுகாப்புக்கு ஆள் நிறுத்தக்கூடாது. பாதுகாப்புக்கு என்ன செய்யாதீங்க, ஆள் நிறுத்தாதீங்க. உங்களோட வீட்டு வாசல் திறந்தே இருக்க வேண்டும். உங்களுக்கே பாதுகாப்புக்கு ஆள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எப்படி இப்ப மக்களை பாதுகாப்பீங்க? உங்க உயிருக்கு ஏதாவது பயம் வரணும் அஞ்சுறீங்களா? அப்ப நீங்க தவறு பண்ணிருக்கீங்களா? அப்ப நீங்க என்ன செய்ய முடியாது, பொறுப்புக்கு லாயக்கு இல்ல. நீங்க என்ன இல்ல, பொறுப்புக்கு லாயக்கு இல்ல. ஆனா நீங்க என்ன செய்யக்கூடாது, வீட்டு வாசல்ல நீங்க செக்யூரிட்டி போடாதீங்க. இன்னைக்கு என்ன வருது, ஒரு சிலர் பெரிய ஆளா சின்ன ஆளான்னு தீர்மானிக்குது இசத்து பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு தான். அதை பாதுகாப்பு கிடைச்சிட்டா எப்ப பெரிய ஆளப்பா அவருக்கெல்லாம் கவர்மெண்டே பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க, பாதுகாப்பு இல்லைன்னா அவ்வளவு பயிர் பரலோகம் போயிடுவார், போய் சேர்ந்துருவார், அவ்வளவுதான். அப்ப அது தெரியுது. அப்ப அல்லாஹ்வோட தூதர் காட்டி கொடுத்த வழியில ஆட்சி செய்யக்கூடிய வச்சாங்க. இப்படி போடாதீங்க, வீட்டு வாசலை திறந்து வைங்க, உங்களை மக்கள் வந்து எப்பொழுதும் சந்திக்கிறது போல நீங்க என்ன செய்யுங்க, ஏற்பாடு கூட இருங்க. அதுதான் அரசாதிகாரிகளுக்கு அழகு. எவ்வளவு அற்புதமான சட்டத்திட்டம் இன்னைக்கு வந்துகிட்டு எலெக்ஷன் கமிட்டி கொண்டு வந்திருக்கு, அரசு கொண்டு வந்திருக்கு, லோக்பால் மசோதா வருது, நாங்க போராடுவோம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மக்கள் கொஞ்சம் திரும்பி பார்க்கட்டும். எதை? இஸ்லாமிய ஆட்சி முறையை. இதை திரும்பி பார்த்தார் யாரு? காந்தியடிகள் திரும்பி பார்த்தாரு. ஆனால் எங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிடுவார்ன்றதை அவர் சுட்டுக் கொன்னாங்க. வேற ஒண்ணும் ஒரு காரணம் இல்ல. அவர் எதிர்கட்சிக்காரங்க சுட்டாங்க, ஆளுங்கட்சியை சொத்து பிரிவினை சுட்டாங்க, இல்ல வெள்ளக்காரன் ஆள் வச்சு சுட்டதா இல்ல. இவர் கலிமா சொல்லி விடுவார், இவர் இஸ்லாத்தின் பக்கம் பார்வை திரும்பி விட்டது, உமர் கத்தாபின் வாழ்க்கை ஆட்சியை போல இந்தியாவில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டவர் நாளைக்கு அதற்கு அடிப்படையான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திருக்கலிமா மொழிந்து விட்டார், விடவே கூடாது, சுட்டுக்கொள் என்று துரோகிகள் செஞ்சாங்க. காவி கும்பல் எல்லாம் ஒன்று கூடி இன்னைக்கு அவரை கொலை செஞ்சாங்க. அவர்களுக்கு இன்றைக்கு சிலை, கொலையாளர்களுக்கு சிலை. பிரதமரை கொலை செஞ்சவனுக்கு தூக்கு வேணுமா வேண்டாமா? ஏன் தூக்கு வேண்டாம்? அவன் தமிழ்காரன், தமிழ் உயிர். அப்ப தெலுங்குக்காரன் தூக்கல போடலாமா?
அந்நிய மொழிக்காரன் தூக்கில போடலாமா? நீங்க எப்படியெல்லாம் அரசியல் பண்ண கேவலமான அரசியல்கள். மூன்று, தமிழ் உயிரை காப்பாற்ற வாருங்கள். அப்ப மற்றவர்கள் எல்லாம் உயிர் இல்லையா? மற்றவர்களுக்கெல்லாம் ஆத்மா இல்லையா? மற்றவர்களுக்கெல்லாம் கேள்வி கணக்கு இல்லையா? அவர்களுக்கு சுகம் துக்கம் இல்லையா? எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பாருங்க. தமிழ் உயிரை காப்பாற்ற வாருங்கள். யாரை கொண்டவங்களை, யாருக்கு கொள்வதற்கு துணை போனவங்களை, ஒரு நாட்டினுடைய பிரதமரை கூட ராஜீவ்காந்தி என்பவரை கொள்வதை பத்தி நான் பேசலங்க. அந்த நேரத்தில் பிரதமர் பிரதமரை கொள்வதற்கு உடந்தையா இருந்தவர்கள் அவரை கொள்வது என்னப்பா, உனக்கு இத்தனை வருஷம் கழிச்சு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு உனக்கு கருத்து வேறுபாடு, கொல்லவா வேண்டாமா, தூக்கில போட வேண்டாமா என்று. அப்ப மனிதர்கள் எப்படி சிந்திக்கிறாங்கன்னா, எதையாவது வித்தியாசமா சொல்லணும். அது சரியா தப்பா பிரச்சனை இல்ல. ஏன் இந்த நாட்டுல நிர்வாணமா போனா கூட பின்னால பத்து பேர் சேர்றதுக்கு ரெடியா இருக்கான். இந்த நாடு அப்பேற்பட்ட நாடா இருக்கிறது. சுதந்திரம் என்ற பேர்ல நிர்வாணமா போனா கூட அதுக்கு போலீஸ் பந்தோபஸ்தும் அதுக்கு பின்னால் துதிபாடக்கூடிய சீடர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாறிவிட்டதுனால மக்களுக்கு சட்டம் என்றால் என்ன, ஒழுக்கம் என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன, ஆட்சி என்றால் என்ன, எதுவுமே தெரியல. காரணம், இவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஆட்சி அறிவு, அடிப்படை அந்த மொழி அறிவு எதுவும் கொடுக்கப்படல. அதான் விஷயம். அப்ப நாம என்ன செஞ்சிருக்கோம்? முஸ்லிம்கள் நாம் நமக்குள்ளேயே ரகசியமாக இஸ்லாத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பகிரங்கமாக நம்ம என்ன செய்யற இஸ்லாத்தை வெளிப்படுத்தல. காரணம் என்ன? பகிரங்கமாக வெளிப்படுத்தல. நாம வந்து ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ வேண்டும், நாம சுத்தமா வாழணும், அதுக்கு நாம தயார் இல்ல. அதனால இஸ்லாத்தை நாம என்ன செய்யறோம்? ரகசியமாக கட்டி போட்டு நமக்குள்ளேயே மாய்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக islam என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம். நாம் இல்லை என்றால் நம்மை அழித்து விட்டு இன்னொரு சமுதாயத்தை தேர்ந்தெடுப்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், ஆற்றல் மிக்கவன். அப்ப நாம அஞ்சணும். எலெக்ஷன் ஓட்டு போடுறதா இருந்தாலும், மக்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும், ஒரு கவுன்சிலை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் எப்படி இருக்கணும்? அவர் நன்மை செய்யக்கூடியவரா, குறைஞ்ச போச்சு தீமை செய்யாதவரா இருக்கணும். அப்ப அது போல இருந்தால்தான் நாம தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்ல நமக்கும் ஒரு பங்கு வந்து சேரும் என்ற அடிப்படையில நாம் என்ன செய்யணும்? இந்த தேர்தல் அணுக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவருக்கும் சரியான ஒரு நேர்வழியை காட்டி எதில் சென்றால் நன்மை கிடைக்குமோ, எந்த காரியத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ அந்த காரியத்தை விருப்பமுடையவராக நமக்கு ஆக்கி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த உரையை நிறைவு செய்கின்ற வாயத்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்புக்குரியவர்களே, பொதுவாக நாம வந்து எலெக்ஷன் வந்து விட்டாலே இப்போ குர்ஆன் கேஸை பண்ணக்கூடிய மக்களாக நாம என்ன செஞ்சிருக்கோம்? நாற்பத்தி ஒன்பது ஓ பிரிவை கையாளுதான் கடந்த காலமாக நம்ம நடைபெற்றிருக்கு. என்ன காரணம்? ஒண்ணு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களை நாம என்ன செய்ய முடியாது, தேர்ந்தெடுக்க முடியாது. ரெண்டு, அவர்கள் வந்து செய்யக்கூடிய தீய காரியங்கள் எல்லாம் நமக்கும் ஒரு பங்கு வந்து விடும். அவர் ஊழல் செய்வதாக இருந்தாலும் சரி, இல்ல மற்ற மற்ற கெட்ட பழக்கங்கள் உள்ள மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன வந்துடும், அதுக்கு நமக்கு பங்கு வந்து சேர்ந்து விடும் என்ற அடிப்படையில் நாற்பத்தி ஒன்பது ஓவை என்ன செஞ்சிருக்கோம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம பயன்படுத்திருக்கிறோம். ஆனா இந்த உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு நிலப்பாடு நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்? இங்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் நம்மளோட பிரச்சனையை எடுத்துக்கிட்டு எங்க போறது, இவங்க நாடாளுமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கு போய் சொல்ல போற மக்கள் நம்ம தேர்ந்தெடுக்கல. இவங்க என்ன செய்ய போறாங்க, நாம ஒரு பிரச்சனையை சொல்ல போறோம், நம்ம கண் முன்னால அந்த பிரச்சனையை சரி செய்வாங்க, அதற்காக பிரச்சனையை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால மக்களை நம்ம என்ன செய்யணும், தேர்ந்தெடுத்து ஆக வேண்டும். அப்ப நாம இன்னைக்கு ஒரு மனிதரை கவுன்சிலரா தேர்ந்தெடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நாளைக்கு வீட்டு முன்னால் சாக்கடை அடைச்சோம்னா வீட்டு முன்னாடி கேப்பா என் வீடு என்ன என் தெரு சொல்லலாம்னு சொன்னோம்னா அப்ப கேட்பாரு, இங்க ஓட்டே போடலையா கேட்கலாம், உரிமையா இருக்கா இல்லையா? அப்ப நம்ம வீட்டு முன்னால அசுத்தம் தேங்குவதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்மை சுற்றி சுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும் சொன்னால் அதை சுத்தப்படுத்துவதற்கு சமுதாயத்தில் ஒரு பிரதிநிதி வேணும். அதுதான் இந்த எலெக்ஷன். அதனால இந்த எலெக்ஷன் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால குர்ஆன் சுன்னாவுக்கு எந்த விதமான பங்கமோ பாதிப்போ வந்துவிடாது என்பதை முதல்ல விளங்கிக்கிறணும். அதோடு மட்டும் இல்லாம இதை சொல்லும் பொழுது ஒரு மக்கள் மத்தியில ஒரு பீதி என்னன்னா, ஆளுங்கட்சி சேர்ந்த ஒரு தலைவராக இருந்தா தான் நமக்கு நல்லது, பெரிய கட்சி சொல்லக்கூடிய வேட்பாளரை தேர்ந்தெடுத்தா தான் நமக்கு எல்லா காரியம் நடக்கும் என்று ஒரு பயம் காட்டுவாங்க. குழந்தைகளை சாப்பிடலாம் பயம் காட்டுவோம் இல்லையா, அது மாதிரி பயம் காட்டுறது இதுக்கு அவசியம் இல்லையே. ஆல்ரெடி வந்து என்ன இருக்கு, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, பஞ்சாயத்து இது போன்ற எல்லா வகையான பிரிவுகளுக்கும் அரசினால் சில திட்டமிட்ட நிதிகளை ஒதுக்கப்பட்டிருக்கு. இவங்க இடையில என்ன செய்ய போறாங்க, போய் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வரணும். ஜஸ்ட் போஸ்ட் பண்ண மாதிரி குரியர் அனுப்பிச்சு கொண்டு வந்து சேர்க்கிற ஆள் மாதிரி வாங்கிட்டு தான் வரணும். என்ன, சில குரியர் சர்வீஸ் வேகமா செய்யும், சில குரியர் சர்வீஸ் என்ன செய்யும், பொறுப்பில்லாத ஆட்களை வச்சுட்டு இந்த தெரு விட்டு அந்த தெரு தேடிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நடக்கும். ஆனா பார்சல் என்றால் முன்ன போனா வந்து சேர்ந்துரும். அது போலதான் நமக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த ஏர்வாடியினுடைய பேரூராட்சிக்கு என்ன செஞ்சிருக்கு, நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. எந்த மாதிரி நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டிருப்பதை ஒரு சின்ன ஒரு விவரம் உங்களுக்கு தாரேன் பாருங்க. இதுல பல நிதிகள் இருக்கு. ஒண்ணு ஊக்க நிதி, சட்டமன்ற பொறுப்பினர் நிதி, நபார்டு நிதி உதவி, அதாவது அடுத்தாக்கில மாவட்ட ஆட்சித்தலைவருடைய விருப்புரிமை நிதி, பொது நிதி, பாராளுமன்ற உறுப்பினர் நிதி, குறைந்தபட்ச வரி ஆதார நிதி, வெள்ள நிவாரண திட்ட நிதி, அனைத்து பேரூராட்சிக்கும் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலம் நிதி, இது போல பத்துக்கும் மேற்பட்ட நிதிகள் ஆல்ரெடி ஒதுக்கப்பட்டு சட்டங்களாக்கப்பட்டு தந்திருக்கு. இதுல குறைஞ்சது இந்த ஊருக்கு மூணு கோடி ரூபாயிலிருந்து நாலு கோடி ரூபாய் வரைக்கும் வரும். ஆனால் வரக்கூடிய நிதியை சரியா நமக்கு வாங்கி பாக்கெட்ல போடாம பையில போடாம கவுன்சிலருக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுக்காம கான்ட்ராக்ட் காரங்களுக்கு எப்படியா பணி செஞ்சுக்கிடுங்க. அறுபது லட்சம் ரூபாய் செலவழிச்சு எழுச்சிருக்காங்க.
நாலு லட்சம் ரூபாய் செலவழிச்சு பாருங்க. இந்த அல்குலா பக்கத்துல ரோடு போட்டிருக்கு. ஆறு மாசம் தான் அந்த ரோட்டுக்கு வயசு. எத்தனை மாசம்? ஆறு மாசம். அரை ரோட்டுக்கு மேல காங்கல, பாதிக்கு மேல ரோடு இல்ல. காரணம் என்ன? வம்பன் சொத்தை வீணன் கையாளுகிறான் என்ற பழமொழி தான் நமக்கு யாபத்துக்கு வருது. யாரோ பணம் தராங்க, யாருக்கோ ரோடு போடுவான், எவன் நம்மளை கேட்பான்னு நினைக்கிட்டோம். தப்பு. நம்மளுடைய பணம், நம்மளுடைய வரி அரசுக்கு செலுத்துகின்றோம். அதை பங்கிட்டு திரும்ப என்ன செய்யுது, நல்ல முறையில வருது. அதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்கள் தான் இந்த தலைவர்களும், இந்த பேரூராட்சி தலைவர்களும், அவரிலிருந்து வாங்கி தரக்கூடியவர்கள் தான் இந்த கவுன்சிலர் என்பதை உணர்ந்திருந்தோமே. ஆனா நம்ம அவங்கள கேட்க முடியும், எப்பா நாலு லட்சம் ரூபாய் செலவழிச்சு ரோடு போட்டு எப்பா ஆறு மாசம் தான் ஆச்சு, ரோடு ஒண்ணு போல பல்ல காட்டுது, என்ன காரணம்? நீ சரியான முறையில போடலையா? உண்மையிலே எவ்வளவுக்கு இந்த ரோடு போட்ட? நாலு லட்சம் தானா? எத்தனை லட்சத்துக்கு போட்டேன்னு செய்யும் சட்டை பிடிச்சி கேட்க முடியும். அப்படி கேட்கறதுக்கு என்ன வேணும்? பதில் சொல்லக்கூடிய ஒரு கூட்ட சுபாவம் உள்ளவராகவும் நல்லவராக இருக்கணும். ஒரு மானம் வெக்கம் ரோஷம் இல்லாத ஒரு பொறுப்புல போட்டு என்ன கேள்விப்பட்டாலும் சரி, என்னன்னாலும் கேட்டுக்க அடிச்சுக்கோ, என் பாக்கெட்ல போட வேண்டிய போட்டேன் அடிச்சுக்கப்பா, பிரச்சனை இல்லம்மா. ஏன் இனி ஒரு முறை நம்மளை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க மக்கள், வந்த வரைக்கும் போதும், அடிச்ச வரைக்கும் லாபம். இதுதாங்க அரசியல் இன்றைக்கு. அப்படி அரசியல் பண்ணுவதற்கு இனி ஒரு வாய்ப்பு நாம் கொடுக்க கூடாது. அதனால மக்களின் பிரதிநிதியாக எந்த ஒரு இயக்கமோ அரசியல் கட்சிகளை சாராத, நம்மில் இருந்து நம்மளை சார்ந்த நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய அரசு அரசு அரசியல் கட்சியினுடைய தலைமை கூப்பிட்ட குரலுக்கு போகாத ஒரு நல்ல மனிதரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்க வேண்டிய அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கோம், பேரூராட்சி தலைவராக சகோதரர் எம் ஏ ஆசாத் அவர்களை பரிந்துரை செஞ்சு செஞ்சிருக்கு ஜமாத்து முடிவு செஞ்சிருக்கு. அதனுடைய அறிவிப்பு செய்தி வெளியில ஒட்டப்பட்டு படிச்சுக்குங்க. இது ஏன் நம்ம சொல்றோம்னா, இதை சொல்லலாம், இது எலெக்ஷனை பத்தி ஓட்டு போடுறத பத்தி சும்மா சொல்லலாம், அதுக்கு தான் சும்மா நல்ல வளைக்கணுங்க. பிரச்சனை தீர்வானத்தான் சும்மா, மக்களுக்குள் குழப்பங்களை போக்குவதற்கு தான் சும்மா. அதுதான் பெருமானார் நமக்கு கற்றுத்த வழியும் கூட. நாம என்ன செய்யல, யாரையும் போற்றி புகழல, நல்லவரும் வல்லவரும் பாராட்டல, அவர் செய்த அத்தனை யாரையும் உத்தரவு தரல. ஆனால் இவன் நம்ம இருக்க மக்கள்லயே அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர், ஓரளவு என்ன செய்வாரு, நம்ம ஒரு சொன்னோம்னா ஒரு வேலை செய்யக்கூடியவர், குர்ஆன் பண்ணக்கூடியவர் என்ற அடிப்படையில ஆசாத் என்ற சகோதரருக்கு இந்த ஜமாத்துல நம்ம என்ன செய்தோம், ஒட்டுமொத்தமா நம்ம எந்த அரசியல் சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் நிறுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் வார்டுகள் என்ன இருக்கு, பதினஞ்சு வார்டுகள் இருக்கு. அங்க நிற்கக்கூடிய கவுன்சிலர்களுக்கு இன்னாருக்கு போடுங்க இன்னாருக்கு போட வேண்டாம் என்று நம்ம சொல்ல போறதில்லை. காரணம் என்ன, நாம மொத்தத்துல ஒரு அப்செக்ஷன் வச்சுட்டு அனுபவிச்சிருக்கோம். அரசியல் சாராத நம்மளது பிரதிநிதி யாராக இருந்தாலும் தேர்ந்தெடுங்க, இதுதான் நம்ம செய்யக்கூடியது. அப்படி செஞ்சா தானே செய்ய அவரு நாளைக்கு தலைமைக்கு கேட்டு பதில் சொல்லுன்னு சொல்லாம நாம கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வருவாரு, நாம அவருக்கு ஒரு விஷயத்தை பணிக்க முடியும், வந்த நிதியை சரியா நமக்கு தருவாரு. என்ன செய்ய மாட்டாரு, கமிஷனுக்காண்டி அளந்து அலைய மாட்டாரு. இப்ப அது போல நடைமுறைகள் கடந்த முறை நம்ம ஜமாத்துல இருந்து ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க, நல்ல முறையில் நின்று நடத்தி காட்டியிருக்கிறாங்க. மீண்டும் அவர்கள் நின்றால் வெற்றி எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்தும் என்ன செஞ்சிருக்கோம், எலெக்ஷன் நிக்கல, போட்டி வேண்டாம், வேற யாராவது தேர்ந்தெடுப்போம், அரசியல் சாராத மக்களை தேர்ந்தெடுப்போம், மக்களுக்காண்டி உழைக்க மக்களில் மக்களில் தேர்ந்தெடுப்போம், அதுதான் ஜனநாயகம் என்ற அடிப்படையில் இந்த ஜமாத்து முடிவு செஞ்சிருக்கு. அதை மனசுல வச்சுக்கிடுங்க. ஆனால் அரசியல் என்ற உடனே மோஜலிக்காதீங்க, ஆட்சி என்ற உடனே ஓடாதீங்க. ஆட்சியும் அதிகாரம் அரசியலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர் மூலம் கற்றுத்தந்த அருமையான வழிமுறை. மக்களை ஒழுங்குபடுத்தவும் சட்டம் ஒழுங்கை காக்கவும் நம்ம எல்லாம் ஒரே வழியில் நடத்தி செல்ல கொண்டு வரப்பட்ட அழகான வழிமுறை இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கு, குரங்குகள் கையிலே பூமாலை போய் சேர்ந்துருச்சு. அதனால பூவே வேண்டாம், மாலையே வேண்டாம்னு பயப்பட வேண்டாம். அதுல மனத்தை நுகர்வோம். நாமெல்லாம் அறிவாளிகள். ஒரு முறைதான் ஏமாறுவோம். ஒரு மூமின் ஒரு பொந்தில் ஒரு முறைதான் கொத்துப்படுவான், மறுமுறை கொத்துப்பட மாட்டான் என்ற நபி மூலையை நினைவு கூர்ந்து இந்த ஜிம்மானுடைய இரண்டாவது நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கட்கிழமை ஐம்பது மகரிப்புக்கு மேல வழக்கம் போல் நடக்கக்கூடிய திருமண பிரச்சாரம் நடைபெறும். அது இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க சகோதரர்கள் இளைஞர்கள் அதிகமான முறை கலந்துக்கிடுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவருக்கும் சரியான நேரத்தில் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நல்ல மக்களை உள்ளோட ஆக்கி கொள்ள வேண்டும். எந்த ஒரு நன்மையான காரியமாக இருந்தாலும் நமது கையும் அதில் இருக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனை வர வேண்டும். எல்லாத்துக்கும் மேல ஜமாத்தின் மூலம் முடிவெடுத்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, இன்னல்லாஹ் எதை ஜமா என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வோட கை நிச்சயமாக ஜமாத்துல தான் இருக்கு, ஒரு ஜமாத்தாக இருக்கக்கூடிய கூட்டு முயற்சியில தான் இருக்கு. அது யாரோட கை இருக்கு? அல்லாஹ்வுடைய கையும் சேர்ந்திருக்கிறது. அல்லாஹ்வோட கை எதிலெல்லாம் சேர்ந்திருக்குமோ நிச்சயமாக அது வெற்றியை பெற்றே தரும். இம்மைக்கு மட்டுமல்ல மறுமைக்கும் அதை மனதில் வைத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டி தந்த நல்வழியை பேணி பாதுகாப்போம் என்று கூறியவனாக இந்த ஜும்மானுடைய இரண்டாவது நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.